ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறையேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, திருவருகை காலத்தினுடைய இரண்டாவது வாரம் தயாரிப்பிற்கான அற்புதமான காலம். இயேசுவின் பிறப்பை ஒட்டி ஒரு ஜென் ஸ்டோரி இவ்வாறு செல்லுகிறது. இரண்டு நண்பர்கள் பாலை நிலத்தில் வழியை தொலைத்துவிட்டு அலைகிறார்கள். பசி, மயக்கம், பட்டினி, சோர்வு, களைப்பு, எங்கே வழி என்று தெரியாமல் அலைமோதி கொண்டிருக்கிறார்கள் பாலைவனத்தில். அதில் நீண்ட நேரத்திற்கு பிறகு ஒரு மடு தெரிகிறது. இரண்டு பேரும் ஆர்வமாய் ஓடுகிறார்கள். அந்த மடுவில் ஏறுகிறார்கள். மடுவுக்கு அந்த பக்கமாய் அழகான நீரோடை, அழகான மரங்கள், மரங்களில் பூத்து குலுங்கக்கூடிய அந்த பழங்கள். இப்படியாக மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். இத்தனை நேரமாக நாட்களாக பசி பட்டினியோடு இருந்தவர்கள் ஒருவர், இருவரில் ஒருவர் அதை நோக்கி ஓடுகிறார், நீரோடையை நோக்கி. இன்னொருவர் பாலை நிலத்திற்கே ஓடுகிறார். ஏன் அவர் பாலை நிலத்துக்கே ஓடுகிறார் என்றால், எத்தனையோ பேர் வழியை தொலைத்து விட்டு தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் மடுவுக்கு பின்பாக ஒரு அழகான நீரோடை இருக்கிறது என்பதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக அவர் பாலை நிலத்திற்கு ஓடுகிறார். ஆக இறையேசுவில் பிரியமானவர்களே, வழியை தொலைத்துவிட்டு தேடுபவர்களுக்கெல்லாம் திருமுழுக்கு யோவான் ஒரு மாபெரும் குரலொலியாக மாறுகிறார். இயேசுவை தொலைத்துவிட்டு, இயேசுவை மறந்துவிட்டு, இயேசு ஆண்டவர் யார் என்பதை தெரியாமல் சுற்றி அலைந்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் what is Christmas, how to prepare for the Christmas என்று திருமுழுக்கு யோவான் ஒரு மாபெரும் குரல் ஒலியாக இந்த திருவருகை காலத்தில் இருந்து கொண்டே இருக்கிறார். கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதற்கான ஒரு மாபெரும் அழைப்பை கொடுத்து கொண்டே இருக்கிறார். இயேசு அதை உறுதி செய்கிறார் இல்லையா? திருமுழுக்கு யோவானுடைய குரல், ஆயத்தம் செய்யுங்கள், ஆண்டவருடைய பாதைக்காக செம்மையாக்குங்கள். Be prepared, be alert, be awake. These are the key words during the season of Advent. தயாரியுங்கள், விழிப்பாய் இருங்கள், பொறுமையாய் காத்திருங்கள் இயேசுவின் பிறப்பு விழாவுக்காக. இந்த நாளுடைய செய்தியில் மூன்று நபர்களை பற்றி மீண்டும் மீண்டுமாக நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் கடந்த சில தினங்களாக. ஒன்று எலியா, the second one John the Baptist, the third one none other than the Jesus himself. ஆக மூன்று பேரை பற்றிய குறிப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறது. What is Old Testament? பழைய ஏற்பாடு என்பது என்னவென்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? பழைய ஏற்பாடு என்பது எத்தனை காலமாக இருக்கலாம்?
100 ஆண்டு, 200 ஆண்டு, நெவர். யுகங்கள் யுகங்களான ஒரு மிகப்பெரிய காலம்தான் பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு முழுவதும் it's a preparation for the New Testament. The New Testament is nothing but Jesus himself. Then what is Old Testament? Old Testament fulfillment in the New Testament. ஆகவே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டில் நிறைவு பெறுகிறது. பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாட்டை நோக்கி, பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்றால் பழைய ஏற்பாட்டுக்குள்ளாக இயேசு இருக்கிறார். இயேசுவை நோக்கிய பயணம்தான் புதிய ஏற்பாடு. அதுதான் தொடக்கத்திலிருந்தே அது இறைவனுடைய சித்தமாக இருக்கிற. ஆக ஒட்டுமொத்த பழைய ஏற்பாடு பல யுகங்கள் என்றால் பல யுகங்களுடைய the preparation is to prepare to celebrate the Christmas. ஆக முதன் முதலில் அந்த இயேசுவின் பிறப்பு விழாவுக்காக தயார் செய்தவர் யாராக இருக்கும்? The Abba Father. தந்தையாம் கடவுள்தான் முதன் முதலாக அந்த தயாரிப்பை தொடங்கி வைக்கிறார். ஆக அது முதல் தூயாவி, பல்வேறு இறைவாக்கினர்கள், பல்வேறு மாற்றங்கள், முன்னேற்றங்கள். ஆக பழைய ஏற்பாடு முழுவதும் entire the Old Testament is a preparation to celebrate the Christmas. ஆக இயேசுக்கான பிறப்பின் தயாரிப்பு என்றால் நாம் எப்படிப்பட்ட தயாரிப்பில் இயேசுவின் பிறப்பு விழாவை கொண்டாட தயார் செய்திருக்கின்றோம்? ஒரு அழகான கேள்வி. அதில் திருமுழுக்கு யோவான் ஒரு குரலொலியாக the voice to prepare for the Christmas ஆக இந்த நாட்கள் நமக்கு மாறுகிறார் என்பதை உணரவும் நாம் அழைக்கப்படுகிறோம். இன்றைய நாளுடைய புனிதர் புனித சிலுவை அருளப்பர், Saint John of the Cross, 1442 1542 1591ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். ஸ்பெயின் நாடு. நெருக்கமாக புனித அவிலா தெரேசாமாவோட இருந்தவர். குறிப்பாக சீர்திருத்த ரிஃபார்மேஷன் பீரியட் சொல்லப்படக்கூடிய அந்த கார்மெல் சபையினுடைய அந்த சீர்திருத்த பணியில் மிக முக்கிய பங்காற்றியவர். Is a mystic. Saint Avila Teresa also a mystic. ஆக இருவரும் மிஸ்டிக். சோ டு சே, அவிலா தெரேசம்மா ரொம்ப பெரியவங்க, ஜான் ஆஃப் the cross ரொம்ப இளையவர். அவிலா தெரேசம்முடைய spiritual director, spiritual confessor John of the கிராஸாக இருக்கிறார். ஆக இருவரும் ஆண்டவருடைய பாடுகளில் பங்கெடுத்தவர்கள். ஒரு நாள் ஒரு கட்டத்தில் இயேசு தோன்றுகிறார் ஜான் ஆஃப் the கிராஸ்க்கு. நீ நிறைய உழைக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் என்று. ஜான் ஆஃப் the cross சொல்லுகிறார், நான் வேதனைப்பட்டு இறுதி வரைக்கும் பாடுகளுக்காக மரிக்க வேண்டும் என்று. அப்படிதான் மரித்தார். இயேசுவின் சிலுவையை இறுக பிடித்து கொண்டு வாழ்ந்தவர் புனித சிலுவை அருளப்பர். புனித சிலுவை அருளப்பருடைய பரிந்துரையும் கேட்போம். இயேசுவின் சிலுவையை இறுக பிடித்து கொண்டு இயேசுவின் பிறப்பு விழாவின் தயாரிப்பாக நம்முடைய வாழ்வு மாற இந்த நாட்களில் நாம் ஜெபிப்போம். நல்லதொரு தயாரிப்பு அர்த்தமுள்ள கிறிஸ்துமஸ் வாழ்வுக்கு அமையட்டும் என்று உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன்.